You are supported to Mangalore team. பார்க்கலாம்.
Third raid.
Do or die raid கொடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா ஒரு பாயிண்ட் கொடுக்கணும்.
பெங்களூர் டெல்லி அணி வீராங்கனைகள், பெங்களூர் அணி வீராங்கனைகள்.
ஸோ ரெண்டு பேருமே வந்து ஸ்மார்ட்டா ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
நம்ம ஊர்ல இருந்து நம்பர் 4 போயிருக்காரு. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் அணி ஏஎம்கேசி
பெங்களூர்.
நல்ல டிஃபென்ஸ் கொடுத்திருக்காங்க குஜராத்.
அப்ப கேரளாவுக்கு
குஜராத் மீண்டும் குஜராத் அணியிலிருந்து number
அப்படிங்கிற போட்டு கொடுப்பாங்க. நீங்க வந்து கேரளா டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
Do or die raid.
7 third raid.
இருந்தாலும் நான் வந்து எப்போதுமே ஒரு டயட் மெயின்டைன் பண்றதுனால நான் சப்பாத்திக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
Number 7 third raid Gujarat அணியிலிருந்து.
கேரளா புட்டுக்கு சப்போர்ட் பண்ண நானே இருக்கேன்.
Do or டைனால கண்டிப்பா பாயிண்ட் எடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கணும்.
Super raider, good raid.
சூப்பரான ரைடு. குஜராத் ரொம்பவே சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க. கோபி அணியிலேருந்து நம்பர் 11 ரைட் போயிருக்காரு.
Please fast ready to Delhi team.
Number 4 குஜராத்ல இருந்து ரைட் போயிருக்காரு.
Bangalore team பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெல்லி டீம் வந்து ரெடி ஆயிட்டு
மீண்டும்
கண்டிப்பா நம்ம
இருக்காங்க.
குஜராத் அணியிலிருந்து நம்பர் 4
ஊர் அணிக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் அணி
ஒரு வெற்றி புள்ளி குஜராத்.
1.
கூடிய அணி ஏஎம்கேசி ஈரோடு. சிறப்பான செட் ஆடக்கூடிய வீரர்கள் ஏஎம்கேசி அணி வீரர்கள்.
குஜராத் 5 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
மேட்ச் வந்து ரொம்பவே ஃபயரா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் நம்பர் 11 ஒரு சிறந்த ரைடர்.
பெண்களுக்கு இடையான kabaddi போட்டி வந்து பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஸோ வந்து டெல்லி டீம் வந்து ஃபாஸ்டாவே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பெங்களூர் டீம் பயங்கர வார்ம் அப்போட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கேரளாவா டெல்லியா அப்படிங்கிறத பார்த்தெல்லாம் நார்த்தா சவுத், நார்த் டீம் ஒரு பக்கம், சவுத் டீம் ஒரு
Hello, north Indian please be ready.
பயங்கரமான ஃபோக்கஸ்ல இருக்காங்க குஜராத் அணி.
பக்கம். ஸோ ரெண்டு பேருமே வந்து பயங்கர வார்ம் அப்ல இருக்காங்க.
நல்ல டிஃபென்ஸ்.
Sir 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 அறிமுகம் உண்டா?
சண்டமேளம் அந்த முகப்புக்கு போகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரம்பிச்சிடலாமா?
சண்டை மேளம்,
அன்பு சகோதரர் சுந்தர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சண்டை மேளம் நுழைவு வாயிலுக்கு போகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
குஜராத்ல இருந்து நம்பர் 11 ரைட் போயிருக்காரு.
சென்னமங்கலம் டீம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து என்ட்ரன்ஸுக்கு போயிடலாம்.
தமிழ்நாடு அணிட்டேருந்து பாயிண்ட்ஸ்ல மாற்றம் இருக்குமா?
வந்து சென்னமங்கலம் டீம் வந்து அவங்க கேரளால இருந்து டீம் வந்ததுனால அவங்களுக்கு
ஐயோ போச்சு. மீண்டும் குஜராத் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ரொம்பவே சூப்பரா.
I will support to Delhi team.
Do supported to Bangalore team. நம்ம வந்து அப்படியே பார்த்துடலாம்.
இப்போ டூ ஆர் டை ரைட்ல இருக்காங்க. தேர்ட் ரைட் போயிருக்காங்க குஜராத்ல இருந்து. கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கணும்.
இன்னும் சில நொடிகளில் விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்ற வருகை தரும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவரும்
ஜஸ்ட் மிஸ் கேப்ல வந்துட்டாரு அவரு.
பயங்கர டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
எங்களது பாசத்திற்குரிய ஐயா குழுவினர் அந்த நுழைவாயிலுக்கு போகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட்
இப்போ டூ ஆர் டை ரைட்ல இருக்காங்க ஈரோடு அணி. நம்பர் 3 வந்து ரைட் போயிருக்காரு. தேர்ட் ரைட்ல இருக்காங்க. ஈச் 1 பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
இரண்டு அணி
செல்வகுமார் சார் வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு எங்களோட சப்போர்ட்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
நாங்க வந்து பெங்களூர் டீமுக்கு சப்போர்ட்.
ஈரோடு அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் குஜராத் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும்.
ரொம்ப ஸ்டைல், அதாவது ஒரு ரஜினிகாந்த் மாதிரி திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி நம்ம இந்த kabaddi போட்டியில ஒரு அம்பையர்ல வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னா நம்ம செல்வகுமார் சாரை தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வண்டர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ்.
பெண்கள் kabaddi போட்டி துவங்கியுள்ளது. முதல் ரைடாக மங்களூர் அணி வீராங்கனை.
ஷோரா இன் டெல்லி டீம்.
1 point for Gujarat.
I am supported Mangalore அணி.
வாவ், ரொம்பவே ஃபாஸ்டான ரைடு வந்து டெல்லி டீம் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
14 பாயிண்ட்ஸ் வந்து டிஃபரன்ஸ்ல இருக்காங்க.
டெல்லியா கேரளாவா? சப்பாத்தியா கொலா போட்டு.
புட்டு குலா புட்டு. வாவ், பாத்தீங்களா இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும் ரொம்ப.
இரண்டு அணிக்கு ஒவ்வொரு புள்ளிகள்.
கொடுத்திருக்காங்க.
ஓ, each 1 point.
Each one, each one, each one. இரண்டு அணி வீரர்களுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள்.
1 + 2 3 வெற்றி புள்ளி.
நீங்க அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நாங்க இப்ப 2.
கோபி டீம்ல இருந்து ரைட் போயிருக்காங்க. பாயிண்டோட வருவாங்களா மாட்டாங்களா?
மீண்டும் பெங்களூர் அணி வீராங்கனை நம்பர் 24,
1.
நம்ம கேரளால இருந்து செம்மையா ஒரு பெர்ஃபார்மர் இறங்கியிருக்காங்க, பார்க்கலாம்.
அடுத்து கோபி அணில இருந்து நம்பர் 1 வந்து ரைட் போயிருக்காரு.
நம்பர் 23.
இந்த முறை பாயிண்ட் அடிப்பாங்களா இல்லையா?
சூப்பர் கேட்ச், சூப்பர் கேட்ச், சூப்பரா வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. நம்ம ரைடர் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ வந்து மீண்டும் டெல்லி அணி எடுத்திருக்காங்க.
இப்போ சண்டை மேளம் முன்னாடி போயாச்சா?
ஒரு நல்ல ரைட் கொடுத்திருக்காங்க. சூப்பர் ரைட் கோபிச்செட்டிப்பாளையம் அணி.
எங்க டெல்லி அணியில இருந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா
3 3 வெற்றி
3
நம்பர் 6 வந்து
புள்ளிகள்.
பாயிண்ட்ஸ்.
பயங்கரமா களமிறங்கி இருக்காங்க.
தேர்ட் ரைட் போயிருக்காங்க குஜராத். டூ ஆர் டை ரைட். பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க குஜராத் அணி. ஏன்னா 20 பாயிண்ட், ஈரோடு அணி 5 பாயிண்ட். ஒரு ஒரு ரைடுக்கும் பாயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
Railway Calcutta, Artillery Hyderabad, be ready.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெண்களுக்கிடையான
Women match, Shanmugam Memorial Vennila Kabaddi Club, Ahmed Delhi, be ready.
பெண்களுக்கான போட்டியில் இப்போது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஹலோ
குஜராத்ல இருந்து நம்பர் 4 வந்து ரைட் போயிருக்காரு. ஈரோடு ஒரு டிஃபென்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் நம்ம போட்டியை விறுவிறுப்பாக்கலாம்.
நார்த் இந்தியன் ரயில்வே டெல்லி அணியினரும் ஹலோ, ஆழ்வாஸ் மங்களூர் அணியினரும் Railway Delhi.
1 point for Gujarat.
Karnataka மற்றும் டெல்லிக்கு இடையேயான மேட்ச் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பெங்களூர் டீம் வந்து அவங்களோட வந்து பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க.
Do or die.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா டெல்லி டீமும் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டு டீமே வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி இதுவரை நடைபெற்ற மேட்ச்ல சம புள்ளிகள் எடுத்திருக்காங்க. சூப்பர் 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 சூப்பரான ஒரு ரைடர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். So 3 points for Delhi team.
North Indian railway
Erode का player अभी आ गए।
So time out, time out.
Hello, Delhi அணி வீராங்கனை
தமிழக தேவையை போயிருக்காங்க.
ஈரோட்ல இருந்து நம்பர் 1 ரைட் போயிருக்காரு.
நம்பர் 12 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரைடர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். So best raider Delhi team வந்து இறங்கியிருக்காங்க, களம் இறங்கியிருக்காங்க.
22 பாயிண்ட்ஸ் வந்து குஜராத்,
வாவ், சூப்பர்
6 பாயிண்ட்ஸ் வந்து ஈரோடு அணி.
आ जाओ आ जाओ, प्ले करो प्ले करो।
சூப்பர். மீண்டும் 2 புள்ளிகள் நார்த்தன் ரயில்வே டெல்லி டீமுக்கு.
क्या भाई, आउट हो गया।
4
நல்ல டிஃபென்ஸ்.
2 + 2 4.
4.
குஜராத் ஒரு டஃப்பான அணியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 23 பாயிண்ட்ஸ்
Third raid வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. பெங்களூர் டீம் வந்து களம் இறங்கி இருக்காங்க. ஸோ புள்ளிகள் எடுக்கிறாங்களா இல்ல விட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கறத நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப நம்பர் 11 வந்து ரைட்ல இருக்காரு.
பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பரான
ஈரோடு டீம்
आ जाओ आ जाओ, किसमें
கேட்ச். மீண்டும்
இன்னும் கொஞ்சம் ட்ரை
number 11
வந்து பாத்தீங்கன்னா டெல்லி அணி வந்து
பண்ணாங்கன்னா பாயிண்ட்ஸ் எடுத்துடலாம்.
किसमें?
சொல்லிட்டேன்னா பாத்தீங்களா, நான் Support பண்ணல, அந்த டீம் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
Play play play.
இதுக்குதான் பெண்களோட சப்போர்ட் அடிக்கடி வேணுங்கிறது. ஒரு நம்பர் 6 நார்த்தன் ரயில்வே வந்து நம்பர் 6 டெல்லி டீம் வந்து பெங்களூர் டீமுக்குள்ள வந்து இந்த வாட்டி 6க்கு வந்து ரைட்
கண்டிப்பா முடியும், கொஞ்சம் ரிஸ்க கொடுத்துட்டே இருங்க ஈரோடு அணி.
Ambe Delhi Shanmugam next match Ambe form up.
6 point இருக்கீங்க.
Ambe Delhi Shanmugam Memorial Vennila Kabaddi Club Oddanchatram be ready. Ambe Delhi be ready. Next match, next women match Ambe Delhi Shanmugam Memorial Vennila Kabaddi Club Oddanchatram be ready. Men match Eastern Railway Calcutta Artery Hyderabad.
point அடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. side change கொடுத்துருக்காங்க.
Side change, side.
பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, மீண்டும் நம்ம ஒரு 12 உள்ளார கொண்டு வரதுக்கு என்னென்ன ட்ரை பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
24ல இருக்காங்க சாய் குஜராத். ஏஎம்கேசி வந்து 7 பாயிண்ட் இருக்காங்க. கொஞ்சம் ஆட்ட விறுவிறுப்பை கொடுக்கலாம்ல. ஈரோடு அணி கொஞ்சம் ஹார்ட் பண்ணாங்கன்னா வந்துடலாம். 1 point for Gujarat.
அப்படின்னா நம்ம Delhi team Northern Railway Delhi team களம் இறங்குறாங்க. ஸோ நம்ம 3 களம் இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்பர் 4 வந்து ரைட் போயிருக்காரு கோபிச்செட்டிப்பாளையம்ல இருந்து.
ஸோ பாத்தீங்க அப்படின்னா ஃபயராட்டா இருக்காங்க பெங்களூர் டீம். பின்னாடில இருந்து எப்படியாவது பிடிச்சே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கர ஃபயரா இருக்காங்க.
Number 4 आ गया आपका Gobichettipalayam.
ஒரு நல்ல டிஃபென்ஸ்
Good defence.
உற்சாகப்படுத்தணும். 26 பாயிண்ட்ஸ் ஆகி
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் குஜராத் அணியினர் 26 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு அணியினர் அருமை சூப்பர் குட் கேட்ச்.
டெல்லி டீம்ல இருந்து கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் 21 களம் இறங்கியிருக்காங்க.
சூப்பரான டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சூப்பர். அழகா வந்து டீமுக்கு வந்து
ஒரு வெற்றி புள்ளி.
1
12 களமிறங்குவாங்கன்னு பார்த்தா நம்பர் 9 நம்பர் 9 வந்து களமிறங்கி இருக்காங்க. பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து
நம்பர் 11 வந்து ரைட் போயிருக்காரு.
புடிச்சா 2 வெற்றி புள்ளி.
ஒரு பெஸ்ட் ரைடர் நம்பர் 6 வந்து நம்ம டெல்லி டீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா
பிடிச்சா 2 வெற்றி புள்ளி.
புடிச்சா 2,
கர்நாடகா டீம் போயிருக்காங்க. Wow, சூப்பர்
point எடுப்பாங்களா?
புடிச்சா 2.
சூப்பர்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் டெல்லி டீமுக்கு போயிருக்கு.
2 வெற்றி புள்ளி.
ஸோ இரண்டு வெற்றி புள்ளிகளை இழந்துட்டு இருக்காங்க.
ஓகே,
அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா
ஆல்வாஸ் பெங்களூர் அணியிலிருந்து நம்பர் 19. ஆல்வாஸ் பெங்களூர் அணியிலிருந்து நம்பர் 19 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான போட்டியில் பெங்களூர் அணி வீராங்கனைகள் 7 புள்ளிகளும் டெல்லி அணி 6 டெல்லி அணி வீராங்கனைகள் 17 புள்ளிகளை பெற்று களத்தில் உள்ளனர்.
நம்பர் 5 வந்து கோபிச்செட்டிப்பாளையம்ல இருந்து ரைட் போயிருக்காரு. ஈரோடு கண்டிப்பா அவங்களோட முயற்சியை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. 7 பாயிண்ட்ல இருக்காங்க. குஜராத் அணி 28 புள்ளிகள் இருக்காங்க.
மீண்டும் டெல்லி அணி
மீண்டும் நம்பர் 12. ஸோ வந்து ஒரு இந்த டீமோட ஒரு best supporter, best raider number 12 வந்து களமிறங்கி இருக்காங்க.
ரொம்பவே தெளிவா விளையாடிட்டு இருக்காங்க Gujarat team.
12 வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பவே பயங்கரமா பெர்ஃபார்ம் அதிக
அதிக
சேஃபா விளையாடுங்க, எந்த ஒரு ரைட்.
ரைடர் வந்து கொடுத்திருக்காங்க.
குஜராத்ல இருந்து ரைட் போயிருக்காங்க.
ஹலோ, வடக்கு பக்கம் இருக்கின்ற பெண்களுக்கான அந்த kabaddi போட்டி நடைபெறும் வடக்கு பக்கம் இருக்கின்ற ஆண்கள் தயவு செய்து அப்படியே தெற்கு பக்கம் வருமாறு உங்களை அன்போடு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
31 பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க குஜராத் அணி. பெண்கள் பிரிவா இருக்கட்டும், ஆண்கள் பிரிவா இருக்கட்டும், குஜராத் டீம் வந்து ரொம்பவே சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க.
தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து, பிளீஸ் பிளீஸ் பிளீஸ்.
இந்த விழாவிற்கு வருகை புரிய இருக்கும் அப்பாவு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை மீண்டும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஈரோடு வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்களான்னு பார்ப்போம். ஒரு நல்ல டிஃபென்ஸ், ஒரு நல்ல டிஃபென்ஸ் கொடுத்திருக்காங்க.
இந்த kabaddi போட்டி மிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் அருமைக்கும் பெருமைக்கும் உரிய அப்பாவு
9 point Sai Gujarat 31 point.
Hello hello hello.
அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அவர்களை விழாக்குழு சார்பாகவும் அண்ணன் VSR Jagadish அவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
நம்பர் 11 வந்து ரைட் போயிருக்காரு.
இந்த kabaddi
அகைன்
So number 9, wow, super super catch.
போட்டியை பஞ்சாயத்து தலைவர், திருநெல்வேலி மாவட்ட திட்டக்குழு தலைவர், Radhapuram ஒன்றிய கழக செயலாளர், அமைச்சூர் kabaddi கழக தலைவர் திருநெல்வேலி அண்ணன் அருமைக்கு பெருமைக்கு உரிய மண்ணின் மைந்தன் அண்ணன் VSR Jagadish அவர்கள் சார்பாக வருகை தருகின்ற மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் ஐயா மு அப்பாவு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
குஜராத்ல இருந்து நம்பர் 9 வந்து ரைட் போயிருக்காரு. லாஸ்ட் மேட்ச்ல எப்படிதான், இந்த மேட்ச்ல எப்படிதான் லீடிங்ல போயிட்டு இருக்க டீம்ஸ் எல்லாமே. அடுத்து விளையாடக்கூடிய டீம் வந்து ப்ரிப்பேர்டா இருங்க, பிளானடா இருங்க. நம்பர் 9 ரைட் போயிட்டு வந்துட்டாரு.
Super டேக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான கேட்ச் கொடுத்திருக்காங்க.
உடனே ஒரு ரைட் கொடுத்திருக்காரு கோபிச்செட்டிப்பாளையம்ல இருந்து.
இந்த kabaddi போட்டிக்கு
2 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க நம்மளோட மங்களூர் டீம்.
நம்பர் 4 பாயிண்ட் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா?
இந்த kabaddi போட்டிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் ஐயா மு அப்பாவு அவர்களை அண்ணன் VSR Jagadish அவர்கள் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் கழக ஒன்றிய நிர்வாகிகள் வரவேற்றுக் கொள்கிறோம்.
நம்பர் 4 ரைட்ல இருந்தாரு. K 1 point for Sai Gujarat.
நம்பர் 21 சூப்பரா விளையாண்டு அவங்க டீமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புள்ளிகள் பெற்றுக் கொடுத்திருக்காங்க.
Number 9 வந்து இப்போ ரைட்ல இருக்காரு குஜராத் டீம்ல இருந்து.
ஸோ மீண்டும் பாத்தீங்க அப்படின்னா நம்பர் 6 டெல்லி அல்வா, டெல்லி டீம்ல இருந்து அல்வா டீமுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 6 கிளம்ப இறங்குறாங்க.
குஜராத் டீம் பாத்தீங்கன்னா 32 பாயிண்ட்ஸ்.
இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டிக்கு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் ஐயா மு கழக நிர்வாகிகள் சார்பாகவும் அண்ணன் VS அவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
ஏஎம்கேசி கோபிச்செட்டிப்பாளையம் அணி 10 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க. 22 பாயிண்ட்ஸ் வந்து லீடிங்ல இருக்காங்க குஜராத். ஒரு நல்ல டீம். அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம்ல இருந்து ரைட் போயிருக்காங்க.
மேட்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா சூப்பரா போயிட்டு இருக்கு. நம்பர் 21 ஆல்ரெடி வந்து இறங்கி வந்து அவங்களுக்காக ஒரு டீம் எடுத்து கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து இறங்கி புள்ளிகள் எடுக்கிறாங்களா? இதுவரை பெண்களுக்கு.
1 point for கோபிச்செட்டிப்பாளையம் அணி 32 பாயிண்ட்ஸ்ல சாய் குஜராத் இருக்காங்க.
இடையே நடைபெற்ற போட்டியில வந்து டெல்லி டீம் 18-18 முன்னிலையில இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட டீம்ல வந்து நம்பர் 5 வந்து களமிறங்கி இருக்காங்க. பார்க்கலாம். மேட்ச் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு.
1 point for Gujarat.
இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஒரு சூப்பரா
ராதாபுரம் தொகுதியில் அனைத்து வீடுகளுக்கும் தாமிரபரணி குடிநீர் 605 கோடி
21 மீண்டும் 21 களமிறங்குறாங்க.
திட்ட மதிப்பில்
Bangalore team.
Empty raid கொடுத்திருக்காங்க. அடுத்து நம்பர் 4 வந்து ரைட் போயிருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம்ல இருந்து நம்பர் 4 ரைட்ல இருக்காரு.
So side change. இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கு இடையான kabaddi போட்டியில பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட டெல்லி மற்றும் பெங்களூருக்கு இடையே இருக்காங்க.
அஃபென்ஸ் இருக்க வேண்டாம் எந்த டீமா.
ஒரு சின்ன சைட் சேஞ்ச்.
மாண்புமிகு தமிழ்நாடு தமிழக முதல்வர்
அகைன் நம்பர் 9 வந்து ரைட் போயிருக்காரு.
முதல்வரின் நம்பிக்கையாய் சட்டமன்றத்தின்
தளபதியார் அவர்களின் நல்லாசியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கும் தாமிரபரணி நாயகன் தமிழ்நாடு மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் ஐயா மு அப்பாவு அவர்களை விழாக்குழு சார்பாகவும் கழக நிர்வாகிகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
நாயகராய் ராதாபுரம் வளர்ச்சியாய் முதலமைச்சர் அவர்களின் நம்பிக்கையாய் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினராக
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக சிறப்புரையாற்ற வருகை தந்து கொண்டிருக்கும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கும் தாமிரபரணி நாயகன் தமிழ்நாடு மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் மு அப்பாவு அவர்களை விழாக்குழு சார்பாகவும் அண்ணன் மண்ணின் மைந்தன் VSR Jagadeesan அவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள் மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கும் தாமிரபரணி நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர்.
பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்து
36 பாயிண்ட்ஸ். கோபிச்செட்டிப்பாளையம் அணி 14 பாயிண்ட்ஸ். பயங்கரமான பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல இருக்காங்க குஜராத் அணி. ஒரு நல்ல டிஃபென்ஸ் கொடுத்திருக்காங்க Gobichettipalayam.
Shanmugam Memorial be ready. Is first call for you.
டீம்ல வந்து பயங்கரமான ஒரு மேட்ச் போயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா டெல்லி மற்றும் ஆல்பர்ட் டீமுக்கு இடையில அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சின்ன சைட் சேஞ்சுக்கு அப்புறம் மேட்ச்ல வந்து மறுபடியும் ஸோ மீண்டும் களமிறங்கி இருக்காங்க.
லாஸ்ட் 4 மினிட்ஸ்ல இருக்காங்க ஆண்கள் பிரிவுல. 1 பாயிண்ட் ஃபார் குஜராத். அடுத்து நம்பர் 4 வந்து ரைட் போயிருக்காரு.
பார்க்கலாம்.
Third raid, do or die raid. Point should be must. கண்டிப்பா பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
ஸோ சேசிங்ல வந்தாங்க பாயிண்ட் எடுக்க. பட் ஆனால் இருந்தாலும் நம்ம டெல்லி டீம் வந்து ரொம்பவே ஃபாஸ்டா இதா இருக்காங்க. ஸோ அதனால வந்து மீண்டும் வந்து ரைடர் நம்பர் 12 களமிறங்கி இருக்காங்க.
பாயிண்ட் எடுத்துட்டாங்க.
மீண்டும் நம்பர் 9
பார்க்கலாம். நம்பர் 12 வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்டா ரைட் கொடுத்துட்டு இருக்காங்க.
குஜராத் அணியிலிருந்து நம்பர் 9.
அவங்க களமிறங்கி இருக்காங்க. பார்க்கலாம்.
37 பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க கோபிச்செட்டிப்பாளையம் அணி 16 பாயிண்ட்ஸ்.
வெயிட் பண்ணி நம்ம டீம் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ டெல்லி டீம் வந்து பாயிண்ட் எடுக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நம்பர் 9 சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு. The best player of Gujarat.
சூப்பர். பெங்களூர் டீம் வந்து ஒரு சூப்பரா கேஷ் எடுத்திருக்காங்க.
சூப்பரா உடனே வந்தாரு கோபிச்செட்டிப்பாளையம்ல. 17 பாயிண்ட்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம் AMKC.
ஸோ நம்ம Bangalore team வந்து நம்பர் 19 போயிருக்காங்க.
Sai Gujarat அணி வந்து 38 பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க.
அவங்களுக்கு ஒரு தேர்ட் ரைடு இது, do or die raid. So வந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களா இல்லை பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ்ல இருக்கோம் இப்போ நம்ம.
ஸோ கண்டிப்பாக பாயிண்ட்ஸ் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல போயிருக்காங்க. Wow, super. Delhi team வந்து ரொம்பவே ஃபயரா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா டெல்லி டீம் சப்போர்ட் பண்ணி நிறைய Players stop பண்ணிட்டு இருக்காங்க.
1 point for Gujarat. Palayam 17 point. இப்போ ஒரு பாயிண்ட் ஃபார் குஜராத்.
இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கு இடையேயான kabaddi போட்டி பாத்தீங்க அப்படின்னா டெல்லி மற்றும் மங்களூர் டீம் இடையே நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த டீம்ல பாத்தீங்க அப்படின்னா ஸோ இங்க 3 பேர் தான் இருக்காங்க.
Third raid.
ஒரு சூப்பர் டேக்ல கேஷ் கொடுக்குறாங்களா அப்படிங்கறத பார்க்கலாம்.
மீண்டும் ஆல்வாஸ் பெங்களூர் அணி நம்பர் 36
லாஸ்ட் மினிட்ல இருக்கோம். ஆண்கள் பிரிவுல போட்டி முடிய போது லாஸ்ட் மினிட்ல இருக்கும்.
6 பாயிண்ட்ஸ் தான் வித்தியாசம் போயிருக்கிறது.
குஜராத் பாத்தீங்கன்னா லீடிங்ல இருக்காங்க.
20-14.
குஜராத் அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆண்கள் பிரிவில்.